வணக்கம். அதிகாரம், நீதி, அப்புறம் ஒரு பெரிய மக்கள் கூட்டம், இது மூணும் ஒன்னோட ஒண்ணு மோதுனா என்ன ஆகும் யோசிச்சிருக்கீங்களா? இயேசுவோட வாழ்க்கையோட கடைசி சில மணி நேரங்களை பத்தி பேசுற லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் இந்த மாதிரியான சில பெரிய கேள்விகளுக்கு பதில தேடுது. இது வெறும் ஒரு சரித்திர சம்பவம் மட்டும் இல்லைங்க, மனுஷனோட குணத்துக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தின கதை. இந்த ஒரு கேள்விதான் லூக்கா இருபத்தி மூணோட மையப்புள்ளினே சொல்லலாம். ஒரு பக்கம் சட்டம், சாட்சியம் எல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் கட்டுக்கடங்காத ஒரு மக்கள் கூட்டம். இது ரெண்டுல எது ஜெயிக்க போகுது? வாங்க, ஒரு நிரபராதி எப்படி மரண தண்டனை வரைக்கும் கொண்டு போகப்படுறாருன்னு பார்க்கலாம்.
சரி, கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா ரோமா ஆளுநரான போந்தியு பிலாத்துவோட அரண்மனையில தான். ஒரு மனுஷனோட உயிரும் ஒரு தேசத்தோட அமைதியும் தன் கையில இருக்கிறத உணராத அவர் அவரோட வாழ்க்கையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு தர்ம சங்கடத்தை சந்திக்க போறாரு.
இப்போ இயேசு மேல வச்ச குற்றச்சாட்டுகளை கொஞ்சம் பாருங்களேன். இது ஒன்னும் மத சம்பந்தமான குற்றச்சாட்டு இல்ல, பக்கா அரசியல். தேசத்தை குழப்புறது, வரி கொடுக்க கூடாதுன்னு சொல்றது, தன்னை ராஜான்னு சொல்லிக்கிறது, இது ஒவ்வொன்னுமே ரோம பேரரசே நேரடியா சீண்டி பாக்குற மாதிரி ரொம்ப கவனமா ரெடி பண்ணப்பட்டிருக்கு.
விசாரணை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆளுநர் பிலாத்து ஒரு தெளிவான தீர்ப்பு சொல்றாரு. இந்த மனுஷன் மேல எந்த தப்பும் எனக்கு தெரியல. ஒரு நீதிபதியே நிரபராதின்னு சொல்லிட்டா கேஸ் அதோட முடிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனா இங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது.
இந்த பிரச்சனைய எப்படியாவது தலையிலிருந்து இறக்கி வைக்கணும்னு பிலாத்து ஒரு ஐடியா பண்றாரு. இயேசு கலிலேயா பகுதிக்காரன்னு தெரிஞ்சதும் அந்த பகுதியை ஆட்சி செஞ்ச ஏரோதுகிட்ட இந்த கேஸ தள்ளி விட்டுடுறாரு. இது ஒரு புத்திசாலித்தனமான மூவா, இல்ல பொறுப்ப தட்டி கழிக்கிற ஒரு முயற்சியா? ஆனா ஏரோதுக்கு இது ஒரு சீரியஸான விஷயம் மாதிரியே தெரியல. அவருக்கு இது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அவர் ஏதாச்சும் அற்புதம் நடக்கும்னு எதிர்பார்த்தாரு. ஆனா இயேசுவோ அமைதியா இருந்தாரு. ஏமாந்து போன ஏரோது அவரை கிண்டல் பண்ணி அந்த பிரச்சனைய திரும்பவும் பிலாத்துக்கிட்டே அனுப்பிடுறாரு.
இந்த அரசியல் விளையாட்டுல ஒரு விசித்திரமான விஷயம் நடக்குது பாருங்க. அது வரைக்கும் எதிரிகளா இருந்த பிலாத்தும் ஏரோதும் இந்த ஒரு பொதுவான பிரச்சனையால அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். பாருங்க, அநீதி கூட சில நேரத்துல புதுசா கூட்டணிகளை உருவாக்கும்.
இப்போதான் கதை கிளைமேக்ஸ்க்கு வருது. இங்கதான் சத்தத்தோட குரலுக்கும் கூட்டத்தோட கூச்சலுக்கும் நேரடியா ஒரு மோதல் நடக்குது. யாரோட சத்தம் ஜெயிக்க போகுது?
இத கொஞ்சம் நல்லா கவனிங்க. வழக்கு விசாரிக்கிற நீதிபதியே ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை மூணு தடவை பகிரங்கமா சொல்றாரு, இயேசு நிரபராதின்னு. சட்டப்படி பார்த்தா இதுல சந்தேகப்பட எதுவுமே இல்ல. ஆனாலும் அநீதி ஜெயிக்க போகுது.
இப்போ பிலாத்து மக்கள் முன்னாடி ஒரு சாய்ஸ் வைக்கிறாரு. ஒரு பக்கம் கவர்னரே நிரபராதின்னு சொன்ன இயேசு, இன்னொரு பக்கம் கொலை கலவரம்னு ஜெயில இருக்கிற பரபாஸ். அமைதி வேணுமா, வன்முறை வேணுமா, நீதி வேணுமா, அநீதி வேணுமான்னு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. மக்களோட பதில் என்னவா இருந்துச்சு?
கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? பிலாத்து அந்த கூட்டத்தோட கூச்சலுக்கு முன்னாடி மண்டியிடுறாரு. சட்டமும் போச்சு, மனசாட்சியும் போச்சு. அன்னைக்கு நீதியோட குரலை விட அந்த கும்பலோட கூச்சல் தான் ரொம்ப பெருசா கேட்டுச்சு. சரி, தீர்ப்பு சொல்லியாச்சு. இப்போ மரணத்தை நோக்கி அந்த கடைசி பயணம் தொடங்குது. அந்த சிலுவை பாதையில என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
கொல்கொதாவுக்கு போற அந்த வழியில பல உணர்ச்சிகள் கலந்திருக்கு. ஒரு பக்கம் சீமோன்னு ஒருத்தர் வராரு, அவரை கட்டாயப்படுத்தி சிலுவைய சுமக்க வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இயேசுவுக்காக அழற பெண்களை பார்த்து அவரே அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. கடைசியா அந்த பயணம் எங்க முடியுதுன்னா ரெண்டு குற்றவாளிகளுக்கு நடுவுல சிலுவையில.
இப்போ நாம சிலுவைக்கே போறோம். சாவை எதிர்நோக்கி வலியோட உச்சத்துல இருக்கும்போது அங்க சில ஆச்சரியமான உரையாடல்கள் நடக்குது. அதுல நம்பிக்கையும் இருக்கு, விரக்தியும் இருக்கு.
தாங்க முடியாத அந்த வலியிலையும் சிலுவையில இருந்து இயேசுவோட முதல் வார்த்தைகள் என்னவா இருந்துச்சு தெரியுமா? அது கோபமோ பழிவாங்கலோ இல்ல, அது மன்னிப்போட வார்த்தைகள். பிதாவே, இவங்கள மன்னிச்சிடுங்க. ஒரே நிலைமைதான், ஆனா ரெண்டு பேரு ரெண்டு விதமான ரியாக்ஷன். ஒரு குற்றவாளி விரக்தியில இயேசுவ கிண்டல் பண்றான், உன்னையே காப்பாத்திக்க முடியலையான்னு கேக்குறான். ஆனா இன்னொருத்தன் அந்த நேரத்திலயும் இயேசுவோட நிரபராதித்துவத்தை புரிஞ்சுகிட்டு ஒரு சின்ன நம்பிக்கையோட அவர்கிட்ட தன்னை நினைச்சுக்க சொல்லி கேக்குறான்.
அப்படி நம்பிக்கையோட கேட்ட அந்த குற்றவாளிக்கு இயேசு சொன்ன பதில் இந்த அதிகாரத்தோட ஒரு முக்கியமான வாக்குறுதி. இன்னைக்கே நீ என் கூட பரதீஸ்ல இருப்ப. இது விரக்தியோட உச்சத்துல கொடுக்கப்பட்ட ஒரு நம்ப முடியாத ரட்சிப்பு.
கதை இப்போ முடிவுக்கு வருது. இயேசு இறந்தப்போ இயற்கையே சில அமானுஷ்யமான விஷயங்களை செய்யுது. ஆனா அதை விட ஆச்சரியமான கடைசி தீர்ப்பு நாம யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர்கிட்ட இருந்து வருது.
இயேசு உயிர் விட்ட அந்த நொடியில நாடு முழுக்க இருள் சூழ்ஞ்சிடுச்சு. கோவில்ல இருந்த பெரிய திரைச்சீல ரெண்டா கிழிஞ்சிடுச்சு. லூக்கா சொல்றபடி இதெல்லாம் சும்மா நடக்கல, இதுக்கெல்லாம் ஒரு தெய்வீக அர்த்தம் இருக்கு.
இங்கதான் இந்த கதையோட மிகப்பெரிய முரண்பாடே இருக்கு. இயேசு நிரபராதின்னு கடைசி சாட்சி சொன்னது யாரு தெரியுமா? அவரோட சீடர்களோ ஆதரவாளர்களோ இல்ல. அந்த மரண தண்டனையை நிறைவேற்றுனானே அந்த ரோம ராணுவ அதிகாரி, அவனோட வாயிலிருந்து தான் அந்த வார்த்தை வருது. நிஜமாவே இந்த மனுஷன் ஒரு நீதிமான்.
சரி, நம்ம பார்த்த இந்த முழு சம்பவத்தையும் ஒரு தடவை சுருக்கமா பாத்திரலாம். முதல்ல, அரசியல் காரணங்களுக்காக ஒரு அப்பாவி தண்டிக்கப்படுறாரு. ரெண்டாவது, கொடூரமான வழியிலையும் அவர் மன்னிக்கிறாரு. மூணாவது, விரக்தியில இருக்கிற ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுக்கறாரு. நாலாவது, கடைசியா அவரை கொன்னவனே அவரோட நிரபராதித்துவத்துக்கு சாட்சி சொல்றான். அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கதை இன்னிக்கும் நம்மகிட்ட ஒரு முக்கியமான கேள்விய கேக்குது. நம்மளோட நீதி அமைப்புகள் மக்கள் கூட்டத்தோட கூச்சலுக்கும் அழுத்தத்துக்கும் பணிஞ்சா என்ன ஆகும்? இது நாம் எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சிலுவையில் தெரிந்த அன்பு, உலகத்தை மாற்றிய அன்பு, குற்றமில்லா இயேசுவே, எங்களை மீட்ட தேவனே. சிலுவையில் தெரிந்த அன்பு, மன்னிப்பை சொல்லிய அன்பு, இருளிலும் ஒளி தந்தீர் இயேசுவே, வாழ்வு தந்தீர்.
குற்றம் இல்லை என்றாலும் குற்றவாளி போல நின்றீர். நியாயம் தெரிந்த மனிதன் அநியாயம் செய்து விட்டான். பிலாத்து சொன்னான் மூன்று முறை, குற்றமில்லை இவர் மேல். ஆனாலும் கூட்டத்தின் சத்தம் சிலுவைக்கு கொண்டு சென்றது. சிலுவையில் தெரிந்த அன்பு, உலகத்தை மாற்றிய அன்பு, குற்றமில்லா இயேசுவே, எங்களை மீட்ட தேவனே. சிலுவை சுமந்த பாதையில் அழுத பெண்கள் நின்றார்கள். எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக அழுங்கள் என்றீர். வலியிலும் வார்த்தை வந்தது, அன்பின் குரல் கேட்டது. அப்பா, மன்னியுங்கள் என்று ஜெபம் செய்தீர். சிலுவையில் தெரிந்த அன்பு, மன்னிப்பை சொல்லிய அன்பு, இருளிலும் ஒளி தந்தீர் இயேசுவே, வாழ்வு தந்தீர். இரு கள்ளர்கள் அருகில் இயேசு நடுவில் இருந்தார். ஒருவன் கேலி செய்தான், ஒருவன் நம்பிக்கை வைத்தான். இன்று என்னோடு பரலோகத்தில் என்ற வார்த்தை கேட்டான். நம்பின ஒரே நொடியில் ரட்சிப்பு கிடைத்தது. இருள் வந்தது பூமியில், திரை கிழிந்தது ஆலயத்தில். சிலுவை சொன்ன சத்தியம் அன்பே தேவனின் வழிதான். சிலுவையில் தெரிந்த அன்பு, என்றென்றும் மாறாத அன்பு. இயேசுவோடு வாழ்வோம், நம்பிக்கையோடு பாடுவோம். சிலுவையில் தெரிந்த அன்பு, எங்கள் பாடல், எங்கள் உயிர். இயேசுவே ராஜாவே, உமக்கே எல்லா மகிமை.
லூக்கா இருபத்தி மூன்று கேள்வி பதில்கள் விளக்கங்கள். மதத் தலைவர்கள் ஏன் இயேசுவை பிலாத்துவிடம் கொண்டு வந்தார்கள்? பதில்: அவரை மரண தண்டனைக்கு உட்படுத்துவதற்கு ரோமர்களின் அங்கீகாரத்தை பெறுவதற்காக. விளக்கம்: இயேசுவை தாங்களாகவே மரண தண்டனைக்கு உட்படுத்த அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. எனவே அவர்கள் பிலாத்துவின் முன் அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். லூக்கா இருபத்தி மூன்று ஒன்று இரண்டு. இயேசுவின் மீது என்ன பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன? பதில்: தேசத்தை வழிதவரச் செய்கிறார், சீசரின் வரிகளை எதிர்க்கிறார் மற்றும் தன்னை ஒரு ராஜா என்று கூறிக்கொள்கிறார். விளக்கம்: இவை ரோம அதிகாரிகளை எச்சரிக்கும் நோக்கம் கொண்ட அரசியல் குற்றச்சாட்டுகளாகும். லூக்கா இருபத்தி மூன்று இரண்டு. இயேசு யூதர்களின் ராஜாதானா என்று பிலாத்து கேட்டபோது அவர் எப்படி பதிலளித்தார்? பதில்: நீர் சொன்னபடியே. விளக்கம்: இயேசு உண்மையை மறுக்கவில்லை, அதே சமயம் தன்னை தற்காத்துக் கொள்ளவும் இல்லை. லூக்கா இருபத்தி மூன்று மூன்று. இயேசுவைப் பற்றி பிலாத்துவின் முதல் தீர்ப்பு என்னவாக இருந்தது? பதில்: அவர் மீது குற்றம் சாட்ட எந்த முகாந்திரமும் இல்லை என்று கண்டார். விளக்கம்: பிலாத்து இயேசு நிரபராதி என்று வெளிப்படையாக அறிவித்தார். லூக்கா இருபத்தி மூன்று நான்கு. இயேசு ஏன் ஏரோதுவிடம் அனுப்பப்பட்டார்? பதில்: ஏனெனில் இயேசு ஏரோதுவின் அதிகாரத்தின் கீழ் இருந்த கலிலேயாவை சேர்ந்தவர். விளக்கம்: இயேசுவை ஏரோதுவிடம் அனுப்புவதன் மூலம் பிலாத்து பொறுப்பை தவிர்க்க முயன்றார். லூக்கா இருபத்தி மூன்று ஆறு ஏழு. ஏரோது இயேசுவை எப்படி நடத்தினார்? பதில்: அவர் இயேசுவை பரிகாசம் செய்தார், அவரை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். விளக்கம்: ஏரோது உண்மைக்கு பதிலாக பொழுதுபோக்கையே விரும்பினார், மேலும் இயேசுவை பரிகசித்தார். லூக்கா இருபத்தி மூன்று பதினொன்று. இயேசுவின் காரணமாக பிலாத்துவுக்கும் ஏரோதுவுக்கும் இடையில் என்ன மாற்றம் ஏற்பட்டது? பதில்: அவர்கள் நண்பர்களானார்கள். விளக்கம்: இயேசுவை இருவரும் நிராகரித்த பொதுவான செயல் முன்பு பகைவர்களாக இருந்தவர்களை ஒன்றிணைத்தது. லூக்கா இருபத்தி மூன்று பன்னிரண்டு. இயேசுவுக்குப் பதிலாக பரபாஸ் ஏன் விடுவிக்கப்பட்டார்? பதில்: மக்கள் கூட்டம் அதைக் கோரியது. விளக்கம்: பரபாஸ் ஒரு குற்றவாளி, ஆனாலும் மக்கள் இயேசுவுக்கு பதிலாக அவனை தேர்ந்தெடுத்தார்கள். லூக்கா இருபத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. பிலாத்து எத்தனை முறை இயேசு நிரபராதி என்று அறிவித்தார்? பதில்: மூன்று முறை. நியாயப்படுத்துதல். இயேசு மரணத்திற்கு தகுதியானவர் அல்ல என்று பிலாத்து மீண்டும் மீண்டும் கூறினார். லூக்கா இருபத்தி மூன்று நான்கு பதினான்கு பதினைந்து இருபத்திரண்டு. இறுதியாக இயேசுவைச் சிலுவையில் அறைய பிலாத்து ஒப்புக்கொள்ளும்படி செய்தது எது?
பதில்: கூட்டத்தின் அழுத்தம். நியாயப்படுத்துதல்: பிலாத்து நீதியை விட்டுவிட்டு உரத்த கோரிக்கைகளுக்கு அடிபணிந்தார். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இயேசு சிலுவையைச் சுமக்க யார் உதவினார்? பதில்: சிரேனே ஊரைச் சேர்ந்த சீமோன். நியாயப்படுத்துதல்: அவர் இயேசுவின் பின்னால் சிலுவையைச் சுமக்க கட்டாயப்படுத்தப்பட்டார். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தாறு. அழுது கொண்டிருந்த பெண்களுக்கு இயேசு என்ன எச்சரிக்கை கொடுத்தார்? பதில்: தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழும்படி. நியாயப்படுத்துதல்: எருசலேமின் மீது வரவிருக்கும் நியாயத்தீர்ப்பை இயேசு முன்னறிவித்தார். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தெட்டு முதல் முப்பத்தொன்று வரை. இயேசுவுடன் சிலுவையில் அறையப்பட்டவர்கள் யார்? பதில்: இரண்டு குற்றவாளிகள். நியாயப்படுத்துதல்: இயேசு குற்றவாளிகளுடன் ஒருவராக எண்ணப்பட்டார். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்திரண்டு முப்பத்தி மூன்று. சிலுவையில் அறையப்பட்ட போது இயேசு என்ன ஜெபித்தார்? பதில்: பிதாவே, இவர்களை மன்னியும். நியாயப்படுத்துதல்: இயேசு துன்பத்திலும் கருணையைக் காட்டினார். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்கு. ஒரு குற்றவாளி மற்றவரிடமிருந்து எவ்வாறு வித்தியாசமாக பதிலளித்தான்? பதில்: ஒருவன் இயேசுவை பரிகசித்தான், மற்றவன் மனந்திரும்பினான். நியாயப்படுத்துதல்: மனந்திரும்பிய குற்றவாளி இயேசுவின் நிரபராதி தன்மையை ஒப்புக்கொண்டான். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தொன்று வரை. மனந்திரும்பிய குற்றவாளிக்கு இயேசு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? பதில்: இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசிலே இருப்பாய். நியாயப்படுத்துதல்: இரட்சிப்பு கிரியைகளினால் அல்ல, விசுவாசத்தினாலேயே வந்தது. லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்று. இயேசுவின் மரணத்தின் போது என்ன இயற்கைக்கு அப்பாற்பட்ட அடையாளம் நிகழ்ந்தது? பதில்: தேசம் முழுவதும் இருள் சூழ்ந்தது மற்றும் தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது. நியாயப்படுத்துதல்: இந்த அடையாளங்கள் தேவனுடைய வல்லமையையும் நியாயத்தீர்ப்பையும் காட்டின. லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி நான்கு நாற்பத்தைந்து. இயேசுவின் மரணத்திற்குப் பிறகு அவருடைய நிரபராதி தன்மையை உறுதிப்படுத்தியவர் யார்? பதில்: ஒரு ரோம நூற்றுக்கதிபதி. நியாயப்படுத்துதல்: அவர் தேவனை துதித்து இயேசு நீதிமானென்று அறிவித்தார். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தேழு. லூக்கா இருபத்தி மூன்று சுருக்கம். லூக்கா இருபத்தி மூன்று இயேசுவின் விசாரணை, பாடுகள் மற்றும் மரணத்தின் கதையைச் சொல்கிறது. இயேசு நிரபராதி, ஆனால் அவர் ஒரு குற்றவாளியைப் போல நடத்தப்பட்டார். இயேசு எந்தத் தவறும் செய்யவில்லை என்று பிலாத்து அறிந்திருந்தும் மக்கள் கூட்டத்தின் அழுத்தத்தின் காரணமாக அவரை ஒப்புக் கொடுத்தான்.
இயேசு பரிகசிக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார் மற்றும் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் இருந்தபோதும் இயேசு மற்றவர்களை மன்னித்து, மனந்திரும்பிய ஒரு பாவிக்கு நம்பிக்கையை அளித்தார். அவருடைய மரணம் தேவனுடைய மகத்தான அன்பைக் காட்டியதுடன், மன்னிப்புக்கும் இரட்சிப்புக்கும் வழியைத் திறந்தது.